ஆடிப்பெருக்கிற்கு வீட்டில் பூஜை செய்வது எப்படி? வீட்டிலேயே காவிரி தாயை நினைத்து பித்தளை அல்லது செம்பு கலசம் ஒன்றில் தண்ணீரை வைத்து அதில் பச்சை கற்பூரம், மஞ்சள் தூள், துளசி இலைகள், ஏலக்காய் சேர்த்து தீர்த்தம் வைக்க வேண்டும். எல்லாவற்றையும் தயார் செய்து வைத்த பின்பு 5 முக குத்து விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது பசுனை ஊற்றி தீபமேற்றி இலையில் அகல் விளக்கு வைத்து நெய் தீபமேற்றுங்கள். தாலி சரடு மாற்றிக்கொள்ள நினைப்பவர்கள் நல்ல நேரம் பார்த்து அன்றைய நாளில் தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். அப்படி அல்லாதவர்கள் மஞ்சள் கயிறை கட்டிக்கொண்டு மாங்கல்ய பலம் நிலைக்க தங்கள் தங்க சரடை அந்த இலையில் வைத்து தீர்த்தம் தெளித்து பூஜை முடிந்த பின்பு அணிந்து கொள்ளலாம். பூஜைகள் முடிந்தவுடன் குடும்பத்துடன் அமர்ந்து நெய்வேத்தியங்கள், காப்பரிசி, ஆடைப்பால் ஆகியவற்றை பகிர்ந்து உண்ண வேண்டும். இந்நாளில் அம்பாளுக்குரிய மந்திரங்கள் வாசிப்பது அல்லது ஒலிக்க விடுவது அல்லது பூக்கள் தூவி அம்மனை போற்றி சொல்லி அர்ச்சனை செய்வது மிகவும் முக்கியம். பிறகு தீபாராதனை செய்து கங்கை, யமுனை, நர்மதை, காவிரி, வைகை உள்ளிட்ட புண்ணிய நதிகளை மனதார நினைத்து வழிபட வேண்டும். ஆடி 18ஆம் பெருக்கை வீட்டிலேயே எளிமையாக இப்படி முறையாக கொண்டாடி பலன் பெறலாம்.